இரண்டு பெரிய நண்பர்கள், இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு மாபெரும் ஒப்பந்தம் செய்யப் போகிறார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தம் சாதாரணமானது அல்ல. அது ஆயிரக்கணக்கான பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகம். 2007-ல் தொடங்கிய ஒரு நீண்ட பயணம். இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் தங்களுக்குள் தடையற்ற வர்த்தகம் செய்ய பேச்சுவார்த்தையை தொடங்கினார்கள். ஆனால் இடையில் சில கருத்து வேறுபாடுகளால் 2013-ல் இந்த பேச்சுவார்த்தை அப்படியே நின்று போனது. மீண்டும் 2022-ல் இந்த முயற்சி புத்துயிர் பெற்றது. இதோ, இப்போது ஜனவரி 27, 2026 அன்று நம் நாட்டின் வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லியிருக்கிறார். "நாங்கள் பேசி முடித்துவிட்டோம். இன்னும் சில மாதங்களில் இந்த திட்டம் செயல்பாட்டிற்கு வரும்" என்று. இனி என்ன நடக்கும்? ஒரு ஒப்பந்தம் பேசி முடித்தவுடன் அது உடனே அமலுக்கு வராது. அதற்கு சில முக்கியமான செயல்பாடுகள் உள்ளன. First one, legal scrubbing. ஒப்பந்தத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் சட்டப்படி சரியாக இருக்கிறதா என்று நிபுணர்கள் மிக வேகமாக சரிபார்ப்பார்கள். செகண்ட் ஒன், 24 மொழிகளில் மொழிபெயர்ப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள நாடுகள் பல மொழிகளை பேசுகின்றன. எனவே இந்த ஒப்பந்தம் ஒரே நேரத்தில் 24 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட வேண்டும். இது எவ்வளவு பெரிய வேலை என்று கற்பனை செய்து பாருங்கள். தேர்ட் ஒன், அனுமதி பெறுதல். மொழிபெயர்ப்பு முடிந்ததும் ஐரோப்பிய நாடாளுமன்றம் இதற்கு பச்சை கொடி காட்ட வேண்டும். அதேபோல் இந்தியாவும் இதை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அமைச்சர் பியூஷ் கோயல் என்ன சொல்கிறார் என்றால், இந்த சட்ட வேலைகள் மற்றும் மொழிபெயர்ப்புகளை மின்னல் வேகத்தில் முடித்து 2026ஆம் ஆண்டு முடிவதற்குள் இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளோம். உலகளாவிய பலம். ஐரோப்பிய ஒன்றியம் என்பது 27 நாடுகளின் கூட்டமைப்பு. இந்தியாவுக்கும் இந்த 27 நாடுகளுக்கும் இடையே நடக்கும் வர்த்தகத்தின் மதிப்பு சுமார் 120 பில்லியன் யூரோக்களை தாண்டியுள்ளது. ஏற்றுமதி வாய்ப்பு. இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்தால் இந்தியாவில் இருந்து துணிகள், தோல் பொருட்கள் மற்றும் விவசாய பொருட்கள் ஐரோப்பாவிற்கு வரி இல்லாமல் செல்லும். இதனால் இந்தியாவில் லட்சக்கணக்கான புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இயந்திரங்களின் வருகை. ஐரோப்பாவிலிருந்து அதிநவீன தொழில்நுட்ப இயந்திரங்களை இந்தியா மலிவாக இறக்குமதி செய்ய முடியும். 2007-ல் ஒரு விதையாக போடப்பட்ட இந்த முயற்சி 2026-ல் ஒரு பெரிய விருட்சமாக மாறி பலன் தரப்போகிறது. இது நம் நாட்டின் பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் ஒரு மைல்கல்.